நேர்த்திக்கடன் கேட்டவருக்கு கேட்டவரும் கொடுக்கிறவ அன்னை. கலியுக தெய்வம் கண்கண்ட கடவுளா, அந்த கண்ட கடவுளை பெற்றவ நம்ம ஆத்தா மாரியாத்தா. போட்டுப்பா போட்டுப்பா. அடுத்து சட்டி வளர்க்குறவங்க கால பைரவர்த்த வளர்க்கணும். திருவிழா நேரம் நாக்கி இந்த இவங்களை மட்டும் ஒரு நிமிஷம் நாட்டி விட்டு போ. என்ன கொடுக்குறீங்க அங்கன? பிரசாதம்னா நாம் சென்று வெளியில வரட்டும். ரெண்டு நிப்பாட்டி நிப்பாட்டி அடிப்பா. குளம் குளம் நல்லா குளம் போட்டு போட்டுப்பா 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 நம்பர் போட்டு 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 நடக்கட்டும் நடக்கட்டும். அழகர் ஆற்றல் இறங்குவதை விட இன்று தெப்பக்குளத்திலே லட்சோப லட்ச இல்லை இல்லை மறுக்க வேண்டும். கோடான கோடி ஜனம் நின்று நமது குலதெய்வமாம் குங்குமக்காரியுடைய குதிரை வாகனத்தில் புறப்பட்டு குலுங்கி குலுங்கி சிரித்துக் கொண்டு நமது குறைகள் எல்லாம் தீர்ப்பு சேர்ந்துறார். ஓம் சக்தி. ஆஹ் வாங்க வாங்க வாங்க. எப்பா திரும்ப சொல்றோம், இருபத்தொரு சட்டி ஐம்பத்தொரு சட்டி எடுக்கிறான்ல, நம்மளோட சட்டியை பத்திரமா கொண்டு போயிருங்க. ஏன்னா வச்சுட்டு காலையில எடுப்போன்ற எண்ணத்துக்கு வர வேண்டாம். கோயில் மீனாட்சி அம்மன் கோயில் கொண்டு வந்துருவோம். கவனமாகவும் பத்திரமாகவும் பார்த்துக் கொள்ளுமாறு ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். வரட்டுமா, ட்ரம் செட் வெளியில வரட்டும். ஆடி எப்பா ஜெனி பாரதி பாப்பா, உங்க பெரியம்மா மீனாட்சி, மதுரை ஆள மீனாட்சி இங்க வந்து நிக்குது. ஜெனி பாரதி எங்க இருந்தாலும் மைக் பேசுறதுக்கு வாத்தா. வேல் போடுறாங்க, வழி விட்டுருங்க. வெளியில வாப்பா, நடங்க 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 நடங்க. வரட்டும் வரட்டும். இந்த போர்டு எடுத்து உள்ள இப்ப ஆடுமா. ஆஹ் கையை தூக்கி கையை நீட்டி பிடிச்சா ஆத்தா ஆதிபரா சக்தி. ஆமா, பிள்ளையார நசுக்கிறீங்க. பிள்ளையார் தான் எல்லாரையும் நசுக்குவார், நீங்க பிள்ளையாரையும் நசுக்கிறீங்க. வாங்க அப்படியே வரட்டும் வரட்டும். அந்த தும்பிக்கையில எடுத்து அடிச்சு போடுவார் குமார். வாப்பா அங்கிட்டு. அப்படியே வாப்பா, தூர போடுங்க சாமி. வரட்டும் வரட்டும் வரட்டும். மைக் பாண்டி பாப்பா, ஜெனி பாரதி எங்க இருந்தாலும் கொஞ்சம் வாத்தா உங்க பெரியம்மா மீனாட்சி கண்ணீர் விடுவாங்க. தயவுசெய்து வாங்க. அம்மா அம்மா அப்படியே வெளியே வந்துருங்க. எப்படி வேர்த்திருக்கு, காத்தா மட்டும் எதிர்பாருங்க தெப்பக்குளத்துல. ஆமா, அப்படியே வெளியே வெளியே இருங்க. சாமி சாமி, கொஞ்சம் கதவை திறந்து சாமி, கொஞ்சம் வாங்க வாங்க வாங்க. இங்க வாப்பா, இல்ல உள்ளே ஏத்துங்க. பேச்சியாத்தாட்ட போய் நில்லு. இங்க நிக்க கூடாது. ஒண்ணு நாகமா இல்ல பேச்சு.